அனைத்து நண்பர்களுக்குமே வணக்கம். கிராம உதவியாளர் பணிக்கு நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போது எனக்கு இன்டர்வியூவில் எந்த மாதிரி கேட்பாங்க, என்னுடைய ரிட்டன் டெஸ்ட்டில் எந்த மாதிரி கேள்வி வரும் அப்படின்னு ரொம்ப டவுட்டில் இருக்கீங்களா? உங்களுக்கான சின்ன டிப்ஸ் தாங்க இந்த வீடியோ. ஆமாங்க, கிராம உதவியாளர் பணி அப்படின்றது என்ன, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வீடியோவில் சின்ன சின்ன ஷார்ட்ஸாகவும் ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை போய் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. ஏன்னா இன்டர்வியூ ப்ளஸ் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் இது ரெண்டும் இருக்கும். இது ரெண்டுத்து மூலியமாக தான் கிராம உதவியாளர் அப்படின்ற ஒரு நபரையே செலக்ட் பண்ணுவாங்க. இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஜாப்புங்க. இதுக்கு அஞ்சாவது பாஸ் பண்ணியிருந்தா போதும். தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தா போதும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு எளிய ஒரு கவர்மெண்ட் ஜாப்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராம உதவியாளர் விண்ணப்பம் தாங்க. ஆமாம், இதுக்கு ரிட்டன் டெஸ்ட், இன்னொன்று இன்டர்வியூங்க. இது ரெண்டுத்துலையுமே எந்த மாதிரி உங்களை கேள்வி கேட்பாங்க, எந்தெந்த மாதிரியான எக்ஸாமில் கேள்விகள் வரும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம், முதல்ல எழுத்து தேர்வு. எழுத்து தேர்வு அப்படின்றது லாஸ்ட் இயர் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட பேசின வரைக்கும் அவர் சொன்னது என்னன்னா, உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில பேராகிராஃபை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த பேராகிராஃப்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்கிறீங்களான்னு பார்ப்பாங்க. கிராம கணக்குகளை பற்றி கேட்பாங்க. அதாவது மழை கணக்கு என்றால் என்ன, ஒரு கிராமத்தினுடைய பிறப்பு இறப்பு அலுவலர் யார், கிராம கணக்குகளை பற்றி கேட்பாங்க. ஒரு கிராமத்தினுடைய அடிப்படையான வசதிகள் என்னென்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிட்டன் டெஸ்ட்டில் மிகப்பெரிய ஒரு சவால் இருக்குது. இது என்ன பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டுறது தான் முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷனாக கிராம உதவியாளர் விண்ணப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷனே சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதனால் உங்ககிட்ட ஒரு சைக்கிளை கொடுத்து அது ஒரு ரவுண்டு வர சொல்லுவாங்க. ஒரு ஒரு வேளை எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியல அப்படின்னா அதை அவங்கள அப்பயே ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. இது நம்ம நண்பர் சொன்னது. ரிட்டன் டெஸ்ட் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இன்டர்வியூவில் எந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்கன்னா அப்படியே ஆஸ் யூஷுவல் உங்களுடைய ரிட்டன் டெஸ்ட்டில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்களோ அதே மாதிரி தான் இன்டர்வியூலையும் கேட்பாங்க. எதுக்காக எந்த மாதிரி கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்குதான்னு செக் பண்ணதான். இதில் ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன மாதிரியான கேள்விகள் வரும்னு இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.